Hello friends, welcome to Namma Illam. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கவங்களுக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான
ஒரு பீரியட்ஸ் ட்ரிங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பீரியட்ஸ் ட்ரிங்க் நிஜமாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடு வரட்டும். அதுக்குள்ளே இன்னொரு சைடில் நம்ம தேவைப்படுற பொருள் எல்லாம் இது மாதிரி ஒரு இடிக்கல்ல சேர்த்து இடித்து எடுத்துக்க போகிறோம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மிளகு வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்தரலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தரலாம். அதுக்கப்புறமா இது கூடவே சிறு துண்டு இஞ்சியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதையும் இது கூட சேர்த்தரலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் இடித்து எடுத்தாச்சு. முழுசாக நம்ம தண்ணியில் சேர்த்தோன்னா இதோட கஷாயம் நமக்கு கிடைக்காது. அதனால தான் வந்து இது மாதிரி நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இடித்து எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்தரலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக கால் ஸ்பூன் அளவு வந்து ஓமம் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே நமக்கு பீரியட்ஸை உடனே வந்து வர வைக்கிறதுக்கான பொருட்கள் தான். இது போல் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். நான் சேர்த்துருக்க இந்த பொருளில் எதையுமே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே வந்து சேர்த்துக்கங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரையும் நல்லா கொதிச்சு இதோட கஷாயம் ஃபுல்லாக வந்து இறங்கி வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க வச்சாதான் இதோட முழுமையான கஷாயம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சு நம்ம கொதிக்க வைக்கிறோம்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணியோட நிறம் பார்த்தீங்கன்னா வெந்தய கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் வந்து மாறிடுச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். ரொம்ப ஆற வைக்க வேணாம். கொஞ்சம் இளம் சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஆறுனா போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஸ்டெப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வெது வெதுப்பாக இருக்கும் போதே இதை வந்துட்டு ஒரு கப்பில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் எந்த டைமில் குடிக்கணும் அப்படின்னா, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல காலை மாலை என இரு வேளையும் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. சா
குடிச்சு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரத்துலேயே வந்து இந்த ட்ரிங்கோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பீரியட்ஸ் உடனே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க கூட இந்த ட்ரிங்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரெகுலர் பீரியட்ஸ் ஆகும். பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கவங்க கூட இந்த ட்ரிங்க்ஸை ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டாவே போதும், கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் ஆகிடும். பீரியட்ஸ் வர்றதுக்கு இந்த ட்ரிங்க் அவ்வளோ ஒரு எஃபெக்டான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். உடனே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பீரியட்ஸ் ட்ரிங்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.